வணக்கம் நண்பர்களே, விதிகளை வெல்வோம். ஊராட்சி செயலர்களின் கனிவான கவனத்திற்கு. ஒரு கூட்டம் எப்பொழுது செல்லும் எப்பொழுது செல்லாது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கூட்டம் எப்போ செல்லத்தக்காத தக்கதாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்பது பேர் உறுப்பினர் இருக்காங்க. அதில் எட்டு பேர் அந்த கூட்டத்திற்கு வருகிறார்கள். எட்டு பேர் வந்துட்டாங்க, கோரம் இருக்குது, அப்போ செல்லும் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குனா இது ஒரு அளவுகோல் இல்லை. ஒரு கூட்டத்திற்கு நிகழ்ச்சி நிரலை அஜந்தாவை எல்லோருக்கும் சார்பு செய்தால் மட்டுமே அது செல்லத்தக்க கூட்டமாக மாறும். சரி, இது எங்கே சொல்லியிருக்கு என்று பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், செல்லத்தகாத கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, கூட்ட அறிவிப்பினை நிகழ்ச்சி நிரலுடன் கிராம ஊராட்சியின் ஒரு உறுப்பினருக்கு முறையாக சார்பு செய்யாவிடில் கூட்ட நடவடிக்கை அனைத்தும் செல்லத்தக்கதல்ல என்று கிளியராக சொல்லியிருக்காங்க. இது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த அரசாணையில் சொல்லப்பட்டிருக்கு என்று பார்க்கிற பொழுது, அரசாணை எண் நூற்றி அறுபத்தி ஏழு வளர்ச்சித்துறை ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நிகழ்ச்சி நிரலை ஒரு உறுப்பினர் கூட விடுபடாமல் உரிய காலத்தில் அவர்களுக்கு சார்பு செய்ய வேண்டும் என்பது வேறு மிக முக்கியமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விதிகளை வெல்வோம் குழுவில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.